MSK இண்டஸ்ட்ரியல் சொல்யூஷனுங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியில், அதாவது தொழிற்சாலையிலேயே அல்லது நிறுவனங்களாக இருக்கட்டும், அதாவது மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும் அல்லது ஐடி இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அவர்களுக்குள்ள human related issue, human related crisis, human skill related deficiency அல்லது ஹியூமன் ரிலேட்டட் இம்ப்ரூவ்மெண்ட் எஃபிஷியன்சி, இப்படி பல்வேறு ஆங்கிளில் வந்து நாங்கள் அனாலிசிஸ் பண்ணி அந்த அனாலிசிஸ் பேஸ்டு தான் அவர்களுக்கு செயல் சார்ந்த கன்சல்டன்சியும் செயல் திருத்தத்துக்கான கன்சல்டன்சியும் செயல் மாற்றத்துக்கான கன்சல்டன்சி கொடுக்குறோம். அவங்களுக்கு வெறுமனே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து டான்ஸ் ஆட வச்சோ அல்லது அவர்களை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு மாதிரி நக்கல் நையாண்டி பண்ணி மற்றவங்களுக்கு சிரிப்பு ஏற்படுத்துறதோ எங்களுடைய MSK life clinic foundation செய்கிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் பண்ணுறது ஒரு மனிதனுடைய திறன் சார்ந்த குறைபாடுகள் அல்லது திறனை முறைப்படுத்துவதற்கான வழிகாட்டலும், அதில் வந்து பல்வேறு பிரச்சனையால் மூழ்கி இருப்பவர்களை அவர்கள் வெளிக்கொண்டு வரக்கூடிய உளவியல் சிகிச்சை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் கிடையாது. இது அவர்களுடைய திறனை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உளவியல் சார்ந்த தெரப்பியூட்டிக் ப்ரோக்ராம்ங்கிறது தான் எங்களுடைய MSK உளவியல் கோட்பாடு.